Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்னென்னா, நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய டவுட்டு, கவுனுக்கு என்ன மாதிரி கிளாத்துக்கு என்ன மாதிரி லைனிங் கொடுக்கலாம் அப்படிங்கிற டவுட்ஸ் நிறையவே இருக்குது. என்கிட்ட நிறைய கமெண்ட்ஸில் கேட்டீங்க. அந்த அதுக்கு தான் வந்து கமெண்ட்டில் நான் எல்லாருக்குமே வந்து வீடியோ போடுறேன் வீடியோ போடுறேன்னு சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. கமெண்ட்டில் என்னால் தெளிவாக சொல்ல முடியல. ஒரே வார்த்தையில் சொன்னால் உங்களுக்கு புரியணும், சொன்னால் புரிகிற மாதிரி சொல்லணும், இல்லை சொல்லக்கூடாது. அதனால தான் வீடியோவில் சொல்கிறேன் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னே சொல்லுவேன். மற்றபடி கமெண்ட்டில் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுமே கிடையாது. தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லலாமே அப்படிங்கிற ஒரே காரணம் மட்டும்தான். இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இன்னொன்று என்னென்னா, நம்மளுக்கு இந்த பாவாடை நேற்று பட்டுப்பாவாடை சட்டை வந்து வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த பாவாடை ஹிப் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுது சிஸ்டர்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து வீடியோவில் பார்க்க உங்களுக்கு பெருசாக தெரியும், நேரில் வந்து கரெக்டாக என்னோட ஒரு இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். கஸ்டமருக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் எக்ஸ்ட்ரா துணி விடலை, ஏன்னா எக்ஸ்ட்ரா சுருக்கெல்லாம் வச்சா நல்லாவே இருக்காது. அதனால் பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி. ஃப்ராகுக்கு நெட்டுக்குள்ளே என்ன லைனிங் கொடுக்கலாம்? இப்போ வந்து நெட்டு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம முன்னாடி வீடியோவில் வந்து ஒரு லாவெண்டர் கலர் பண்ணியிருப்போம். அந்த கவுனில் என்னெல்லாம் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறேன். மேலே வந்து பிளைன் நெட்டு கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே சாட்டின் கிளாத்து கொடுத்துருக்கேன். எதுக்குன்னா அந்த பிளைன் நெட்டுக்கு நம்ம டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும், உள்ள வெளியேருந்து பார்க்க உள்ளே தெரியும். அது சாட்டின் வந்து ஒரு பக்கம் வளவலனும் ஒரு பக்கம் சொரசொரப்பாகவும் இருக்கும். அந்த வளவலன்னு இருக்கிறது வெளியே நல்லா ஷைனிங்காக தெரியுமா, அதுக்காக ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் சாட்டின் நம்ம கொடுக்குறோம் பிளைன் நெட்டுக்குள்ளே. அதுக்குள்ளே கிரேப் கொடுத்துருக்கேன். இப்போ நார்மலாக நம்ம சிம்பிளாக பண்ணுறோம் அப்படின்னா பிளைன் நெட்டுக்குள்ளே சாட்டின் மட்டும் கொடுத்தா போதும். அந்த அது வந்து ஃபங்க்ஷனுக்காக பண்ணது கிராண்டாக. அதனால பிளைன் நெட்டு ப்ளஸ் அதுக்குள்ளே சாட்டின் ப்ளஸ் அதுக்குள்ளே கிரேப்பு, அதுக்குள்ளே அடியில் வந்து நம்ம can can attach பண்ணியிருக்கோம். Can can பிளைனாக அட்டாச் பண்ணாமல் காட்டனில் வச்சு அட்டாச் பண்ணி அதுக்கப்புறம் அட்டாச் பண்ணியிருக்கோம். பிளைன் நெட்டு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அது டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது அப்படின்னா முடிஞ்ச அளவு சாட்டினே கொடுக்க பாருங்கள். அப்போ தான் வந்து அதோட ஷைனிங் வந்து வெளியே தெரியுமா, லுக்கு நல்லாயிருக்கும். அப்படி வந்து நீங்கள் உங்களுக்கு ச கம்மி பட்ஜெட்டில் பண்ணணும் அப்படின்னா கிரேப்பு விலை ரொம்ப கம்மி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் துணி வாங்கும்போது நெட்டுக்குள்ளே கிரேப்பையும் வச்சு பாருங்கள், சாட்டினையும் வச்சு பாருங்கள். எது லுக்கு நல்லாயிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நேற்று வந்து ஒரு ப்ளூ கலர் கவுன் போட்டிருந்தேன் இல்லையா, அது உள்ளே நான் கிரேப்பு தான் கொடுத்துருக்கேன், சாட்டின் கொடுக்கல. அது ஆனால் டிரான்ஸ்பரண்ட் நெட்டு தான். நான் வச்சு பார்த்தேன் கடையில் போய் சாட்டினும் வச்சு பார்த்தேன், கிரேப்பையும் வச்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. கிரேப்பே நல்லா இருந்துச்சு, போதும். நம்மளுக்கு ரெகுலர் யூஸ் போடுறதுக்கு வந்து ரொம்ப கிராண்டெல்லாம் வேண்டாம். நான் எப்போதுமே விலை கம்மியாக இருக்கிறது தான் பார்ப்பேன். ஆஃபரில் இருக்கிறது, விலை கம்மியாக இருக்கிறது அதே தான் நான் போய் பார்த்துட்டு இருப்பேன். அது மாதிரி நீங்கள் எங்கே கிளாத் வாங்குறீங்க அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. திருநெல்வேலி வண்ணார்பேட்டை டவுன் போத்தீஸ் இருக்குது இல்லையா, வண்ணார்பேட்டையில் வந்து சென்னை சில்க்ஸில் வாங்குவேன். சோனா ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் வாங்குவேன்.
டவுனில் வந்து போத்தீஸில் வாங்குவேன். அதில் ஒரு குட்டி சோனா இருக்குது. சில டைம் அங்கேயும் போய் வாங்குவேன். இங்கே எங்கேயும் கிடைக்காத கிளாத் வந்து சென்னை சவுக்கார்பேட்டையில் ஆஸ்புரா அப்படிங்கிற ஒரு ஷாப்லேருந்து வாங்குவேன். நேரில் போய் வாங்கலை, அந்த கடை இருக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். இங்கேருந்து நான் இன்றைக்கி ஆர்டர் போட்டோம்னா, நான் பேமெண்ட் அனுப்பி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டோம்னா, என்ன மாதிரி கிளாத் எல்லாமே சொல்லிட்டோம்னா எனக்கு இன்றைக்கே கொரியர் பண்ணிடுவாங்க. நாளைக்கு எனக்கு கையில் கிடச்சிரும். ஒரே நாள் தான் அவங்க எனக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. வந்து இன்னொன்று என்னென்னா, இங்கே கிடைக்கிறது எல்லாமே ஃபார்ட்டி ஃபோர் வித்து தான். அங்கே கிடைக்கிறது எல்லாமே சென்னையில் வந்து எல்லாமே ஃபிஃப்டி ஃபோர் வித்து. நம்மளுக்கு ஃப்ளோரலுக்கு வந்து நிறைய ஃப்ளோரல் வச்சு போடலாம், ப்ளஸ் ஒட்டு இல்லாமல் போடலாம். நிறைய நல்லாயிருக்கும் அங்கே அந்த அகலம் அதிகமாக இருக்கிறது. இங்கே இருக்கிறதையும் தைக்கலாம், தைக்க முடியாதுன்னு இல்லை. கிரேப்புங்கிறது வந்து வளவளப்பு இருக்காது. இந்த சாட்டின்ங்கிறது வந்து ஒரு பக்கம் வளவளப்பாகவும் ஒரு பக்கம் சொரசொரப்பாகவும் இருக்கும். கிரேப்புங்கிறது வந்து இப்படி தான் இருக்கும். பாருங்கள், இதுதான் கிரேப்பு. வந்து உங்களுக்கே பார்த்துருப்பீங்க. நீங்கள் என்னென்னா கிரேப் ஒரு மீட்டர் ஐம்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா அதுலேருந்தே இருக்குது. சாட்டின் வந்து ஸ்டார்டிங்கே நூறுரூபா தான். நூறுரூபாய்க்கு இருக்குது, நூற்றம்பதுக்கு இருக்குது, இரநூறுக்கு இருக்குது, இரநூத்தம்பதுக்கு இருக்குது, முந்நூறுக்கு இருக்குது. சாட்டின் நிறைய விலையில் நிறைய விதவிதமாக குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் வரும், நிறைய வெரைட்டியில் இருக்குது. எப்போதுமே நம்ம கம்மியாக பண்ணுறோம், இப்போ வீட்டில் இருக்க ஓல்டு சாரிக்கு ரெகுலராக போடுறதுக்கு நம்ம பண்ணுறோம், கம்மி பட்ஜெட்டில் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் கிரேப்பையே தாராளமாக கொடுக்கலாம். கிராண்டாக ஃபங்க்ஷனுக்கு பண்ணுறோம், எனக்கு வந்து பட்ஜெட் பிரச்சனை இல்லை அப்படின்னா சாட்டின் கூட கொடுக்கலாம். இது வந்து மீஷோவில் வாங்கினேன், ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேட்டில் தான், இரநூத்தி எண்பது தொண்ணூறு அந்த மாதிரி வந்துச்சு. மீஷோவில் வாங்கினேன். எல்போ வச்சு ஒரு ஃப்ராக் மாதிரி தைச்சிருக்கேன். இதில் மிச்சம் துணி நிறைய வந்துச்சு. நான் தான் சொன்னேனே, நான் எனக்கு தைக்கும் போது ஒவ்வொரு டைமும் ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணுவேன். இப்படி பண்ணுவோமா அப்படி பண்ணுவோன்னு யோசிச்சு யோசிச்சு ஏதாவது புதுசு புதுசாக ட்ரை பண்ணுவேன். அப்படி ட்ரை பண்ணி நிறைய மிச்சம் துணி ப மிச்சம் துணி பண்ணி லாங் ஃப்ராக் பண்ணியிருக்கேன். இதை ஒரு ஷார்ட் வீடியோவில் காமிச்சிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன், எந்திரிச்சு காமிக்க முடியலை. இந்த ஷார்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காமிச்சிருப்பேன், லாங்காக தான் பண்ணியிருக்கேன். இது வந்து பா நெக்கு கிடையாது, ஒரு யூ மாதிரி, யூ மாதிரியும் இல்லாமல் பா மாதிரியும் இல்லாமல் ஒரு நெக் வச்சுருக்கேன். பேக்கில் வந்து ரவுண்ட் நெக்கு தான் வச்சுருக்கேன். இது வந்து கழுத்திறக்கம் அஞ்சு வச்சுருக்கேன், பேக்கில் ஏழு வச்சுருக்கேன். கை எல்போ வந்து பதினொன்று, பத்து, பத்தரை, பதினொன்று அந்த மாதிரி வைப்பேன். இதில் பதினொன்று இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு என்ன, இது வந்து ரயான் மெட்டீரியல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒன்று கிரேப்பு கேட்டிருக்காங்க சிஸ்டர். மேலே நெட்டு கொடுத்து உள்ளே சாட்டின் கொடுத்து அது உள்ள காட்டன் கொடுக்கணுமா அப்படின்னு. இப்போ மேலே வந்து இதுக்குள்ளே நான் கிரேப் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இப்போ சப்போஸ் நீங்கள் ஒரு நெட்டுக்கிட்டு கொடுத்து தைக்கிங்கன்னு வைங்களேன், மேலே நெட்டு கொடுத்து உள்ளே சாட்டின் கொடுத்து, சாட்டின் ஒரு பக்கம் வளவளப்பாக இருக்கும், ஒரு பக்கம் சொரசொரப்பாக இருக்கும். அந்த சொரசொர பக்கம் வந்து உள்ளே அரிக்கும். அதனால் நீங்கள் மேலே இந்த பாடிக்கு மட்டும் காட்டன் உள்ள லைனிங் கொடுத்துக்கோங்க. மேலே நெட்டு, அதுக்குள்ளே சாட்டின், அதுக்குள்ளே காட்டன். கீழே வந்து காட்டன் தேவையில்லை. மேலே நெட்டு கொடுத்தாலும் சரி, என்ன கிளாத் கொடுத்தாலும் சரி, உள்ளே ஒரே ஒரு லைனிங் வந்து சாட்டின் மட்டும் போட நிறுத்திக்கோங்க. ஆனால் பாடிக்கு சாட்டின் கொடுத்துட்டு சாட்டின் உள்ள காட்டனும் போட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு கச கசன்னு இருக்காது, கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லைன்னா அரிக்கும் ஒரு மாதிரி.
உங்களுக்கு வந்து அந்த நான் சென்னையிலேருந்து வாங்குகிற ஷாப்போட டீட்டெயில்ஸ் வேணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கும் தரேன். நம்பிக்கையான கடை, எனக்கு நல்லா தெரியும். அந்த கடை சென்னையில் பெரிய ஷாப் வச்சுருக்காங்க. அவங்க நம்பரை சேவ் பண்ணிங்கன்னா, அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்கள் நம்பரை அவங்க சேவ் பண்ணிப்பாங்க. டெய்லி நிறைய கிளாத் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. நீங்கள் அதில் எது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் என்ன கிளாத் வேணும்னு கேட்டால் கூட அவங்க உங்களுக்கு உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. கிளாத்து டீட்டெயில் எல்லாம் சொல்லி என்ன மாதிரி கலர் வேணும், இந்த மாதிரி கிளாத் வேணுன்னா பிக் அனுப்பி ரேட்டோட கம்மி ரேட்டில் அனுப்பி நீங்கள் பேமெண்ட் தாராளமாக நம்பி பண்ண உடனே கொரியர் பண்ணிடுவாங்க. மறுநாள் உங்கள் கையில் கிடச்சிரும். நம்பர் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், தாராளமாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அந்த ஷாப்போட நம்பர். எப்போ போனாலும் கஸ்டமர் கிளாத் வாங்க போகும்போது நான் கேட்பேன், ஏதாவது ஆஃபரில் இருக்கா, ஏன்னா ஏதாவது ஆஃபரில் இருக்கா, அடிக்கடி ஆஃபர் போடுவாங்க. ஆஃபரில் எப்போ இருக்கோ அப்போ எனக்கு வாங்கி வச்சுப்பேன். அப்படியே எனக்கு வாங்கினாலும் நான் உடனே தைக்க முடியல. வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதத்து ஒரு வருஷத்து ஆயிடுது தைக்காமல் போட்டு போட்டு. எனக்கு இன்னும் தைக்காமல் ஒரு வருஷம் முன்னாடி வாங்கின கிளாத்து இன்னும் தைக்காமல் கூட பெண்டிங் இருக்குது. நான் இப்போல்லாம் கிளாத் வாங்குறதே இல்லை. கஸ்டமருக்கு தைக்கிறதுக்கே எனக்கு நேரம் கரெக்டாக இருக்குது, எனக்கு தைக்கிறதுக்கு நேரமே இல்லை. அப்புறம் வந்து இருக்கிறது தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு வருஷம் முன்னாடி தைச்சது, ஒன்றரை வருஷம் கூட ஆயிட்டுன்னு சொல்லலாம். அப்படி முன்னாடி தைச்சது தான். நேற்று போட்ட ப்ளூ கலர் கவுனு வந்து ஒன்றரை வருஷம் ஆயிட்டு. வந்து நான் அந்த போட்டிருக்கிற கவுனை வந்து ஒரு நிமிஷம் வீடியோவில் உங்களுக்கு ஷார்ட்ஸில் காமிச்சேன். வெளியே ரொம்ப சவுண்டாக இருக்குது. காமிச்சேன். என் ஃப்ரெண்டும் நேற்று சொல்லியிருந்தா, இன்னொருத்தங்க சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ஒரு நிமிஷத்தில் ஸ்பீடாக காமிக்கிறீங்க, எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, டீட்டெயில் சொல்லுங்கள், நல்ல ட்ரெஸ்ஸை காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால் இன்னையிலேருந்து நான் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸையும் காமிக்கும்போது, நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை காமிக்கும்போது ரெண்டு பார்ட்டாக போடுறேன். அப்போ தெளிவாக உங்களுக்கு என்ன கிளாத்து கொடுத்துருக்கேன், எத்தனை மீட்டர் கொடுத்துருக்கேன்னு சொல்லி அந்த ஃபுல் வியூவையும் வந்து நான் காமிச்சிடுறேன். நிறைய பேர் வந்து ஒரு சிஸ்டர் வந்து டேபிள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர். அப்புறம் வந்து எனக்கு வீடியோ எடுக்கிறது, எடிட்டிங் எதுவுமே சரியாக தெரியாதுன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் எனக்கு ஐடியாஸ் கொடுத்துருக்கீங்க, இப்படி எடுங்க, இப்படி இப்போ எடுங்க, இப்படி எடிட் பண்ணுங்கன்னு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கற்றுட்ருக்கேன். இன்னொன்று என்னென்னா, எனக்கு இந்த யூடியூப்க்கும் சரி வீடியோக்கும் சரி எனக்கு ஹெல்ப் பண்ணன்னு யாருமே கிடையாது. நான் மட்டுமே தான் வீடியோ எடுத்து, நான் மட்டுமே தான் எடிட் பண்ணி என் வேலைகளை பார்க்குறதும் சரி, வேலைக்கு ஸ்டாஃப் இருக்காங்க. இந்த துணி இந்த கவுனு தைக்கிறது எல்லாமே நான் தான். ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு ஆள் இருக்காங்க. கவுன் அவங்களுக்குலாம் தெரியாது. கவுன் எல்லாமே நான் தான் தைப்பேன். குட்டீஸ்க்கு பட்டு பாவாடை அந்த மாதிரி எல்லாமே நான் தான் தைப்பேன். தச்சு வீடியோ எடுத்து அப்புறம் ஒரே ஃபோன் தான் இருக்குது. அந்த ஒரே ஃபோனில் தான் வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது, வர்ற கால் மெசேஜ் அட்டன் பண்ணுறது எல்லாமே ஒரே ஃபோன் தான் நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். அது மாதிரி இனிமேல் தான் இன்னொரு ஃபோன் வாங்க போகிறேன். வாங்கிட்டு ஷாப்புக்கு தனியாக நம்பர் போட்டு எனக்கு தனியாக நம்பர் வைக்கணும். என்னோடய ஃபோனில் வந்து வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது எல்லாமே பார்க்கணுன்னு நினச்சிருக்கேன். யார் அது வெளியே கிடந்துட்டு அவங்களும் எப்பா உடனே ஹாய், வீடியோ பார்த்தோன்னே ஹாய். உனக்கு யார் அங்கே ஹாய் சொல்லலை? பிளேன் கிஸ் பாத்தியா? இப்போ யாருக்கு கொடுக்குற பிளேன் கிஸ்?
ஏதாவது ஒன்று பார்த்தீங்களா என்னோடய ட்ரைனிங்கை? இது என் தம்பி மகன், மருமகன். வீடியோ பார்த்தோன்னே தன்னால் ஹாய் சொல்லிடுவான், பிளேன் கிஸ் கொடுத்துருவான். அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டைம் சொல்கிறத அவன் அப்படியே நெக்ஸ்ட் டைம் பண்ணுறான். போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, இதுக்கு அடுத்த வீடியோ வந்து எல்லா கமெண்ட் என்ன கேட்டிருக்கீங்கன்னு ஸ்பாட்லேயே நான் கிளியர் பண்ணிடுறேன். இந்த வீடியோவில் ஒரு இந்த வீடியோ போட்டுட்டு இதுக்கு அடுத்த வீடியோ வந்து உங்கள் கமெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணி போட்டுருந்தேன். என்னோட கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணால் என்ன யூஸ்னால், நீங்கள் என்னென்ன டவுட் கேட்டிருக்கீங்களோ எல்லாத்துக்குமே நான் கிளியர் பண்ணிடுவேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்ன டவுட்னாலும் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. அப்புறம் வந்து வீடியோ எடிட்டிங்கோ இல்லை வீடியோவோ ஏதாவது குறைகள் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க, நான் நான் சரி பண்ணிடுவேன். என் மேலே அன்போடு அக்கறையோடு சொல்கிறதுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. யாருனே தெரியாததுக்கு கூட ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா சொல்கிறீங்க பார்த்தீங்களா, உண்மையிலே அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். எல்லாத்துக்கும் அது இருக்காது அந்த மனசு. நான் நல்லா பண்ணணும், நான் சில்வர் பட்டன் வாங்கணும் அப்படின்லாம் ஒரு இதோட சொல்கிறீங்க, ஒரு அன்போட. உண்மையிலே சூப்பர். எல்லாருக்கும் நன்றி சிஸ்டர். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, see you. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லாமே நான் வீடியோ மைக்கெல்லாம் கழட்டிட்டேன், வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டேன். இன்னொன்று என்னென்னா, நான் என்னெல்லாம் சொல்லணுன்ட்டு வீடியோ ஆன் பண்ணுறேனோ அதெல்லாம் மறந்துருந்தேன் பாதி வீடியோ எடுக்கும்போது. காட்டன் லைனிங் கொடுக்கலாமா கவுனுக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பூனம் க சாரியில் வந்து நீங்கள் ஃப்ராக் தைக்கிறீங்கன்னா கிரேப் கொடுத்துருங்க. நெட்டு அந்த மாதிரி கொடுக்குறீங்கன்னா சாட்டின் அல்லது கிரேப் கொடுத்துக்கலாம். காட்டன் வந்து இங்கே இதில் எதுலேயுமே வராது. எதுக்கு வரும்னா, நான் சொன்னேன் இல்லையா, நெட்டுக்கு உள்ளே சாட்டின் கொடுத்து சாட்டினுக்குள்ளே நம்மளுக்கு மேலே கம்ஃபர்டபுளாக இருக்காது, பொசு பொசுன்னு இருக்குங்கிறதுக்காக காட்டன் கொடுக்கலாம். பாடிக்கு மட்டும், கீழே தேவையில்லை. மற்றபடி எதுக்கு காட்டன் கொடுக்கலாம் அப்படின்னா, சில்க் காட்டன் சாரீலேயோ பட்டு சாரீலேயோ காதி காட்டன் சாரீலேயோ அந்த காட்டன் சில்க் மெட்டீரியல் மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி கிளாத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து காட்டன் கொடுக்கலாம். இந்த மாதிரி இதுக்கு நம்ம காட்டன் கொடுத்துக்கலாம். மற்றபடி பூனம் சாரி, மற்ற என்ன கிளாத் ஆர்கான்ஸாவாக இருக்கட்டும், நெட்டு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து கிரேப்பு சாட்டின் தான் கொடுக்கணும். அவ்வளோதான். வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.